இந்த செய்தியை வழங்குபவர்கள்
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் 1 முதல் 31 வரை 60% வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
காட்டு மன்னார் கோவில் அருகே பஞ்சமி நிலத்தை 4 தனி நபர்கள் போலியாக பட்டா மாறுதல் செய்துள்ளதாக கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் மனு அளித்துள்ளனர். கடலூர் மாவட்டம் காட்டு மன்னார்கோவில் அடுத்த தொண்டமானத்தம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். அந்த மனுவில் காட்டுமன்னார்கோவில் அடுத்த தொண்டமானத்தம் கிராமத்தில் பல தலைமுறைகளாக சுமார் 169 ஏக்கர் பஞ்சமி நிலத்தில் தங்கள் பகுதியைச் சேர்ந்த 40க்கும் மேற்பட்டோர் விவசாயம் செய்து வருவதாகவும், இந்நிலையில் தாங்கள் விவசாயம் செய்து வந்த பஞ்சமி நிலத்திற்கு பட்டா வழங்க மனு அளித்த நிலையில் அப்பகுதிகள் அனைத்தும் கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் 2015ஆம் ஆண்டு வரையில் 4 தனி நபர்களுக்கு முறைகேடாக பட்டா மாறுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும், இதுகுறித்து காட்டுமன்னார்கோவில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஊர் பொதுமக்கள் சார்பாக போலியாக வழங்கப்பட்ட பட்டாவை ரத்து செய்ய வேண்டும் என மனு அளித்ததாகவும், ஆனால் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், எனவே மாவட்ட ஆட்சியர் தங்களின் கோரிக்கை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த மனுவில் கூறியுள்ளனர்.
பட்டா செய்து உள்ளார்கள். இது சம்பந்தமாக வருவாய்த்துறை அதிகாரி தாசில்தாரிடம் நாங்கள் புகார் தெரிவித்தோம். புகார் தெரிவித்து 1897 மெட்ராஸ் கோர்ட்டு 3 கீழ் 1905 பிரிவின்படி இந்த நிலம் யாராவது ஆக்கிரமிப்பில் பட்டா பண்ணாலோ ஆக்கிரமித்தாலோ வருவாய்த்துறை அதிகாரி இதை உடனடியாக நடவடிக்கை எடுத்து ரத்து செய்யுமாறு இந்த ஆர்டரில் போட்டிருக்கு. இது சம்பந்தமாக எந்த ஒரு நடவடிக்கையும் ஏன் சார் இது வரைக்கும் எடுக்கலைன்னு நாங்கள் தாசில்தாரிடம் போய் முறையிட்டோம். அவர் எந்த ஒரு பதிலும் சொல்லாததினால் நாங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு புகார் அளிக்க வந்திருக்கோம்.
அரசு வழங்கிய இடத்தை ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பழங்குடி இருளர் சமூகத்தினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்று மனு அளித்தனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் மேல் கவரப்பட்டு திருக்குளம் பகுதியைச் சேர்ந்த இந்து பழங்குடி இருளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். இந்த மனுவில் தங்கள் சமூகத்தை சேர்ந்த 93 குடும்பத்தினருக்கு பண்ருட்டி வட்டம் கட்டாம்புலியூர் ராஜகணபதி நகரில் அரசு மனைப்பட்டா வழங்கியது எனவும், இதனைத் தொடர்ந்து மேல் கவரப்பட்டு பகுதியில் வசிக்கும் 13 பழங்குடி இருளர் சமூகத்தை சேர்ந்த குடும்பத்தினர் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்திற்கு சென்று வீடு கட்ட முயற்சி செய்தபொழுது ஏற்கனவே தங்களுக்கு வழங்கப்பட்ட இடத்தில் ஆக்கிரமிப்பு செய்து கூரை வீடு கட்டியிருந்த சிலர் தங்களை தகாத வார்த்தையால் பேசி மிரட்டுகின்றனர் எனவும், எனவே தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் ஆக்கிரமிப்பு செய்து உள்ளவர்களை அப்புறப்படுத்தி அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த மனுவில் கூறியுள்ளனர்.
திட்டக்குடி அருகே அண்ணன் தம்பி இருவர் ஏரியில் மூழ்கியதில் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார்.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே உள்ள ஆவட்டி கிராமத்தை சேர்ந்த முல்லைநாதன் கலைசெல்வி தம்பதியினரின் மகன்களான சிற்றரசன் மற்றும் மதியழகன் ஆகிய இருவரும் தனியார் பள்ளியில் 9 மற்றும் 7ஆம் வகுப்பு படித்து வந்தனர். இந்த நிலையில் வழக்கம் போல் பள்ளிக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்த சிற்றரசன் மற்றும் மதியழகன் இருவரும் வீட்டில் இருந்து வெளியில் சென்றுள்ளனர். இரவு நீண்ட நேரம் ஆகியும் வீடு திரும்பாததால் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் கிராமத்தில் பல இடங்களில் தேடியுள்ளனர். இந்நிலையில் சிறுவர்கள் அணிந்திருந்த காலணிகள் ஏரிக்கரையில் கிடப்பதை பார்த்து அப்பகுதி பெற்றோருக்கு தகவல் அளித்துள்ளனர். இதனையடுத்து கிராம மக்கள் ஏரியில் இறங்கி தேடிய போது இருவரும் ஏரியில் மூழ்கி கிடந்தது தெரியவந்தது. இதனையடுத்து வேப்பூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் இருவரும் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இதனையடுத்து அங்கு வந்த காவல்துறையினர் இருவரின் உடலையும் உடற்கூறு ஆய்விற்காக அனுப்பி வைத்து இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் சகோதரர்கள் இருவரும் ஏரியில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
மகளிர் உரிமை தொகை குறித்து அவதூறாக பேசிய பாரதிய ஜனதா கட்சி பிரமுகரும் நடிகையுமான குஷ்புவை கண்டித்து கடலூரில் உருவ பொம்மையை எரித்து திராவிட முன்னேற்றக் கழக மகளிர் அணியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மகளிர் உரிமை திட்டத்தின் மூலம் மாதந்தோறும் 1000 ரூபாய் குடும்ப பெண்களுக்கான வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் குறித்து அண்மையில் சர்ச்சைக்குரிய வகையில் நடிகையும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகியுமான குஷ்பு கருத்து தெரிவித்திருந்தார். இதனை கண்டித்து திராவிட முன்னேற்றக் கழக மகளிர் அணி சார்பில் மாநிலம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அதன்படி கடலூரில் திராவிட முன்னேற்றக் கழக மகளிர் அணி மாமன்ற உறுப்பினர்கள் மேயர் சுந்தரி ராஜா தலைமையில் உருவ பொம்மை எரிப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் அண்ணா பாலம் ஜவான் பவன் அருகில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழக மக்களால் வளர்ச்சி அடைந்த நடிகை குஷ்பு தமிழக பெண்களை இழிவாக பேசியதற்கு கண்டனம் தெரிவித்தும் உருவ பொம்மையை எரித்தும் மகளிர் அணியினர் கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் காரணமாக ஜவான் பவன் அண்ணா பாலம் சாலையில் சற்று நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
புவனகிரியில் நடைபெற்ற பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சியடைந்த பாரதம் மோடியின் உத்தரவாதம் என்ற தலைப்பில் மக்கள் குறைகளை கேட்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் புவனகிரியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் புவனகிரி சட்டமன்ற தொகுதியில் வளர்ச்சியடைந்த பாரதம் மோடியின் உத்தரவாதம் என்ற தலைப்பில் மக்கள் குறைகளை மனுவாக எழுதி பெட்டியில் போடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பட்டியல் அணி மாநில தலைவர் தடா பெரியசாமி, சமீபத்தில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருந்து விலகி டெல்லியில் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்த புவனகிரி தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் PS அருள் ஆகியோர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் பொதுமக்கள் பெட்டியில் குறைகளையும் கோரிக்கைகளையும் எழுதி போட்டனர். அப்பொழுது சத்யராஜ் என்கிற மாற்றுத்திறனாளி உணர்ச்சி வசம் பொங்க கையெடுத்து கும்பிட்டு கோரிக்கைகளை பெட்டியில் போட்டார். அவருக்கு கட்சி சார்பாக மாவட்ட தலைவர் சால்வை அணிவித்து மரியாதை செய்தார். அப்பொழுது மாற்றுத்திறனாளி சத்யராஜ், மோடி வாழ்க, அவர்தான் என் உயிர், அவர் இல்லை என்றால் நான் இல்லை, அவரால் தான் நான் இருக்கிறேன் என்று உணர்ச்சி பொங்க கைத்தட்டி விசிலடித்து ஆரவாரம் செய்து முழங்கினார். பின்னர் சத்யராஜ் கூறுகையில், மோடியால் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றும், மோடி ஐயா சொன்ன பிறகுதான் மோடி சிலிண்டரை வாங்கினேன், அவர் நல்லா இருக்க வேண்டும், நல்லா இருக்க வேண்டும் என்று பேசினார்.
இங்க வந்து எல்லாமே செய்யணும். வீடியோ எடுங்க. மோடிஜி வாழணும், இந்த தமிழ்நாட்டில் வாழணும். அவர் இருக்கணும். எல்லாமே ஏமாத்துறாங்க, பொய் ஆயிடும்.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் 1 முதல் 31 வரை 60% வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.